வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் இன்று மூன்றாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களால் ஜனாதிபதியின் யாழ்ப்பாண வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக குறிகாட்டுவான் நெடுந்தீவு கடற்போக்குவரத்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் குழந்தைகளின் போசாக்கின் அளவுகள் தொடர்பான கணக்கெடுப்பொன்று நடாத்தப்படவுள்ளது. காலியில் இடம்பெற்ற தொடரூந்து விபத்தில் மூன்று இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சந்திரிகா பண்டாரநாயக்கவுக்கும் இடையில் சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. கிளிநொச்சி விபத்தில் படுகாயமடைந்த நபர் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற நிலையில் உயிரிழந்துள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக மலையகத்தில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. பப்புவா நியூ கினியாவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி நூறிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். உக்ரைனுக்கு எதிரான போரில் பயன்படுத்துவதற்கு ரஷ்யாவுக்கு சீனா அபாயகரமான ஆயுதங்களை விநியோகிப்பதாக பிரிட்டன் குற்றம் சாட்டியுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் இன்று மூன்றாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் மக்களின் பூர்வீக காணிகளை ஆக்கிரமித்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள திஸ்ஸ என்ற விகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரியும் விகாரை அமைந்துள்ள காணி உட்பட அதனுடன் இணைத்து கையகப்படுத்தப்பட்டுள்ள மக்களின் காணிகளை மக்களிடம் ஒப்படைக்க கோரியும் காணிகளின் உரிமையாளர்களுடன் இணைந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்பட்டு வந்த போராட்டம் இன்று பிற்பகல் வரை நடைபெற்றுள்ளது. குறித்த போராட்டமானது நேற்று முன்னால் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று மூன்றாவது நாளாகவும் நடைபெற்று இன்று பிற்பகல் மூன்று மணி வரை நடைபெற்றுள்ளது. குறித்த போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஸ், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் காணிகளின் உரிமையாளர்கள், பெருமளவிலான மக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். அதேவேளை இப்போராட்டமானது ஒவ்வொரு பௌர்ணமி நாட்களிலும் முன்னெடுக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம். உடனே அகற்று, உடனே அகற்று.
சட்டவிரோத விகாரைக்கு காவல்துறை காவலா? சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு புத்தரின் போதனை புத்தரின் போதனை புத்தரின் போதனை புத்தரின் போதனை புத்தரின் போதனை புத்தரின் போதனை புத்தரின் போதனை. அன்பிறந்த புத்தருக்கு அன்பிறந்த புத்தருக்கு அன்பிறந்த புத்தருக்கு அன்பிறந்த புத்தருக்கு அன்பிறந்த புத்தருக்கு. சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத திசை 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 விகாரைக்கு.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களால் ஜனாதிபதியின் யாழ்ப்பாண வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களினால் ஜனாதிபதியின் யாழ்ப்பாண வருகைக்கு எதிராக கருப்பு கொடி கட்டி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மருத்துவ பீட கட்டடம் ஒன்றை திறந்து வைப்பதற்காக யாழ்ப்பாணம் வருகை தந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராகவே போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது பல்கலைக்கழக பிரதான வளாகம் மற்றும் மருத்துவ பீட வளாகத்தில் கருப்பு கொடிகள் கட்டப்பட்டு போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள பல்கலைக்கழகங்களில் பணியாற்றும் சுமார் பன்னிரண்டாயிரம் பணியாளர்கள் தங்களுடைய சம்பள முரண்பாடு மற்றும் நீண்ட காலமாக தீர்த்து வைக்கப்படாத பிரச்சினைகள் பலவற்றை தீர்க்க கோரி நாடளாவிய ரீதியில் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் பல்கலைக்கழகத்துக்கு சொந்தமான கட்டடம் ஒன்றை கோலாகலமாக திறந்து வைப்பதற்காக ஜனாதிபதி உள்ளிட்ட உயர்கல்வி அமைச்சு மற்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் நடவடிக்கையை கண்டித்து போராட்டம் முன்னெடுக்கப்படுவதாக கூறப்பட்டுள்ளது.
சீரற்ற காலநிலை காரணமாக குறிகாட்டுவான் நெடுந்தீவு கடற்போக்குவரத்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் கொக்குவிலில் உள்ள வீடொன்றின் மீது அதிக காற்று காரணமாக பனைமரம் ஒன்று முறிந்து வீழ்ந்ததில் வீடு சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் நல்லூர் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள ஜே நூற்று இருபத்தைந்து கிராம அலுவலர் பிரிவுக்கு உட்பட்ட கொக்குவில் மேற்கில் நேற்று இடம்பெற்றுள்ளது. தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை குறித்து அவதானத்துடன் இருக்குமாறு யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு வேண்டுகோள் விடுத்துள்ளது. அதிக காற்று காரணமாக நல்லூர் பிரதேச செயலாளர் பிரிவில் இரண்டு குடும்பங்களை சேர்ந்த நால்வர் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த அனர்த்தம் தொடர்பாக யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு அறிக்கையிட்டுள்ளது. இந்நிலையில் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என்ற காரணத்தால் பொதுமக்கள் பாதுகாப்பு கருதி குறிகாட்டுவான் நெடுந்தீவு கடற்போக்குவரத்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் குழந்தைகளின் போசாக்கின் அளவுகள் தொடர்பான கணக்கெடுப்பு ஒன்று நடாத்தப்படவுள்ளது.
இலங்கையில் நாடளாவிய ரீதியில் உள்ள குழந்தைகளின் போஷாக்கு அளவுகள் தொடர்பாக கணக்கெடுப்பொன்றை நடாத்துவதற்கு சுகாதார அமைச்சு தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கணக்கெடுப்பானது எதிர்வரும் ஜூன் மாதம் நடைபெறும் தேசிய ஊட்டச்சத்து மாதத்தை முன்னிட்டு நடாத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ஐந்து அகவைக்கு உட்பட்ட குழந்தைகள் மற்றும் ஆறு முதல் பதினெட்டு அகவை வரையிலான சிறுவர்களின் ஊட்டச்சத்து அளவு தனித்தனியாக அளவிடப்படவுள்ளது. குடும்ப சுகாதார உத்தியோகத்தர்கள் மற்றும் பொது சுகாதார பரிசோதகர்களால் இந்த கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்படும் என குடும்ப சுகாதார பணியகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு இதுபோன்று நடாத்தப்பட்ட ஆய்வில் குழந்தைகளிடையே ஊட்டச்சத்து குறைபாடு அதிகரித்திருப்பது தெரிய வந்துள்ளது. இதன்படி பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு விசேட போஷாக்கு மாத்திரைகள் வழங்கப்பட்டதாக பணியகம் குறிப்பிட்டுள்ளது.
காலியில் இடம்பெற்ற தொடருந்து விபத்தில் மூன்று இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர்.
கொழும்பிலிருந்து மாத்தறை நோக்கி பயணித்த ருகுணு குமாரி தொடருந்து மோதியதில் இளைஞர்கள் மூவர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து இன்று காலி புஸ்ஸ பிங்தாலிய குறுக்கு வீதியில் ஏற்பட்டுள்ளது. இதன்போது உந்துருளியொன்றில் பயணித்த மூன்று இளைஞர்களும் உயிரிழந்துள்ளதாகவும் அவர்கள் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது அகவையுடையவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரெய்புர பகுதியைச் சேர்ந்த இவர்கள் தொடருந்து சமிக்ஞை வழங்கப்பட்ட போதும் பாதுகாப்பற்ற முறையில் கடவையை கடக்க முற்பட்ட போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது என்று விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது.
ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சந்திரிகா பண்டாரநாயவுக்கும் இடையில் சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவுக்கும் இடையில் விசேட பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது. குறித்த பேச்சுவார்த்தையானது இந்தோனேசியாவுக்கு ரணில் விக்ரமசிங்க விஜயம் மேற்கொண்டிருந்த போது அங்கு சந்திரிகா குமாரதுங்கவை சந்தித்த போதே இடம்பெற்றுள்ளது. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இருவருக்கும் இடையிலான சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. எனினும் அங்கு பேசப்பட்ட விடயங்கள் குறித்து தகவல்கள் இரகசியமாகவே பேணப்பட்டுள்ள நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் மஹிந்த அமரவீர, துமிந்த திசநாயக்க, லசந்த அழகியவண்ண, அனுர யாப்பா உள்ளிட்ட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் குழு ஒன்றும் சென்றுள்ளது. குறித்த நால்வரும் சந்திரிகா ஆதரவாளர்கள் என்ற வகையில் அண்மை காலம் வரை முக்கிய நபர்களாக இடம் பிடித்திருந்த நிலையில் இவர்களுக்கு மேலதிகமாக ரணில் விக்ரமசிங்கவுடன் நிமல் லான்சாவும் இந்த பயணத்தில் இணைந்துள்ளதாக தற்போது தெரிய வந்துள்ளது. மேலும் உலக நீர் தினத்தில் பங்கேற்பதற்காக ரணில் விக்ரமசிங்க இந்தோனேசியாவுக்கு செல்வது தொடர்பில் ஆரம்பம் முதலே அரசியல் அவதானிகள் கவனம் செலுத்தியுள்ளதாக ஊடகங்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி விபத்தில் படுகாயமடைந்த நபர் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற நிலையில் உயிரிழந்துள்ளார்.
கிளிநொச்சி கனகபுரத்தில் இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்து யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
கடந்த பதினேழாம் நாள் கிளிநொச்சி கனகபுரம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் வட்டக்கச்சியைச் சேர்ந்த முப்பத்து ஏழு அகவையுடைய தம்பிராசா ரவிச்சந்திரன் என்ற நபர் படுகாயமடைந்தார். உடனடியாக அவர் கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருந்தார். இந்நிலையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் நேற்று உயிரிழந்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சீரற்ற காலநிலை காரணமாக மலையகத்தில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.
மத்திய மலைப்பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை மற்றும் பலத்த காற்று காரணமாக பல பகுதிகளில் வாகன போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதுடன் மின்சாரமும் தடைப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஹட்டன் மஸ்கெலியா பிரதான வீதியின் நோர்வூட் தோட்டப்பகுதியிலிருந்து பிரதான வீதிக்கு அருகாமையில் உள்ள பாரிய மரமொன்று வீதியில் வீழ்ந்ததன் காரணமாக பல மணத்தியாலங்கள் போக்குவரத்து தடைப்பட்டிருந்ததாக நோர்வூட் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதான வீதியில் விழுந்து கிடந்த பாரிய மரம் வெட்டி அகற்றப்பட்டதை அடுத்து அவ்வீதியின் போக்குவரத்து ஒரு வழிப்பாதையாக மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்தோடு அப்பகுதிகளில் பலத்த காற்று வீசி வருவதால் டிக்கோயா ஆதார வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள மூங்கில் தொகைகள் பிரதான வீதியில் வீழ்ந்துள்ளதால் அவ்வீதியில் பயணிக்கும் வாகனங்கள் மிக அவதானமாக செல்ல வேண்டும் என காவல்துறையினர் சாரதிகளிடம் கேட்டுக் கொண்டுள்ளனர். நிலவும் பலத்த காற்றினால் உயர் மின்கம்பிகள் அறுந்து விழுந்துள்ளதால் மஸ்கெலியா சிவனொளி பாதமலை நல்லதண்ணி பகுதியில் நேற்று பிற்பகல் முதல் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஹட்டன், கொட்டகலை உள்ளிட்ட நகரங்களில் அவ்வப்போது மின்தடை ஏற்பட்ட வண்ணமே உள்ளதால் அத்தியாவசிய பணிகளை மேற்கொள்ள முடியாமல் பாவனையாளர்கள் பெரும் சிரமத்திற்குள்ளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். பப்புவா நியூகினியாவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி நூறிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர்.
பப்புவா நியூகினியாவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி நூறிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நாட்டின் தலைநகரான போர்ட் மோஸ்பிக்கு வடமேற்கே சுமார் அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எங்கே மாகாணத்தில் உள்ள காகலம் கிராமத்தில் உள்ளூர் நேரப்படி இன்று அதிகாலை மூன்று மணியளவில் நிலச்சரிவு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலச்சரிவில் ஆறு கிராமங்களை சேர்ந்த மக்கள் சிக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் இறப்பு எண்ணிக்கையை அதிகாரிகள் உறுதிப்படுத்த முடியவில்லை. எனினும் தற்போதைய மதிப்பீட்டின்படி நூறிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக குடியிருப்பாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். நிலச்சரிவில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணியில் அந்நாட்டு தீயணைப்பு துறையினர் மற்றும் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இன்னும் அதிகமாக இருக்கலாம் என்றும் மேலும் பலர் மண்ணுக்குள் புதையுண்டிருப்பதாகவும் மீட்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உக்ரைனுக்கு எதிரான போரில் பயன்படுத்துவதற்கு ரஷ்யாவுக்கு சீனா அபாயகரமான ஆயுதங்களை விநியோகிப்பதாக பிரிட்டன் குற்றம் சாட்டியுள்ளது.
உக்ரைனுக்கு எதிரான போரில் பயன்படுத்துவதற்காக ரஷ்யாவுக்கு சீனா அபாயகரமான ஆயுதங்களை விநியோகிப்பதாக பிரிட்டன் குற்றம் சாட்டியுள்ளது.
உக்ரைனின் வடகிழக்கு பகுதியில் ரஷ்யா அண்மை காலமாக தீவிரமாக தாக்குதல் நடத்தி முன்னேறி வரும் சூழலில் சீனா மீது இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. இது குறித்து பிரிட்டன் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கிராண்ட் ஷாப்ஸ் கூறியதாவது: எங்களுக்கு கிடைத்துள்ள புதிய உளவு தகவலின்படி உக்ரைன் போரில் பயன்படுத்துவதற்கான ஆயுத தளபாடங்களை ரஷ்யாவுக்கு சீனா விநியோகித்து வருகிறது. எனவே மேலை நாடுகள் விழிப்படைந்து உக்ரைனுக்கான உதவிகளை அதிகரிக்க வேண்டும் என்றார். எனவே உக்ரைன் போரில் பயன்படுத்துவதற்கான ஆயுதங்களை தயாரிப்பதற்கு தேவைப்படும் முக்கிய பொருட்களை ரஷ்யாவுக்கு சீனா அனுப்புவதாக அமெரிக்கா குற்றம் சாட்டி வருகிறது. ஆனால் ரஷ்யாவுக்கு சீனா நேரடியாக ஆயுதங்களை விற்பனை செய்வதாக கூறப்படுவது இதுவே முதன்முறை. இருந்தாலும் பிரிட்டன் பாதுகாப்புத்துறை அமைச்சரின் இந்த தகவல் குறித்து அமெரிக்கா சந்தேகம் தெரிவித்துள்ளது. இது குறித்து அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவன் கூறுகையில், ரஷ்யாவின் போர் முயற்சிக்கு சீனா உதவி அளிப்பது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஆனால் ரஷ்யாவுக்கு அந்த நாடு நேரடியாக ஆயுதங்கள் அனுப்புவதாக தெரியவில்லை என்றார். பிரிட்டனின் இந்த குற்றச்சாட்டை சீனாவும் மறுத்துள்ளது. இது குறித்து லண்டனில் உள்ள சீன தூதரக செய்தி தொடர்பாளர் கூறுகையில், ரஷ்யாவுக்கு சீனா ஆயுதங்கள் விநியோகிப்பதாக கூறுவது அடிப்படை முகாந்திரமற்றது. இதன் மூலம் பிரிட்டன் சீனா மீது பொய்யான குற்றச்சாட்டை பரப்பி வருகிறது என்றும் சாடியுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.